அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்போது இந்த ஏழு விஷயங்களை பயன்படுத்தினால் நிச்சயம் நீங்கள் வாழ்வில் முன்னேறுவதை எவராலும் தடுக்க இயலாது. ஒன்று. இலக்கை நிர்ணயம் செய்வது. இரண்டு. வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருத்தல். மூன்று. தொடர்புகளை விரிவுபடுத்துதல். நான்கு. முதலீட்டில் கவனம் மற்றும் புத்திசாலித்தனம். ஐந்து. ஆரோக்கியம் மற்றும் அமைதியான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை. ஆறு. தொழில் முனைவோர் மனப்பான்மை. ஏழு. இரக்கம் மற்றும் உதவும் குணம். இவை அனைத்தையும் பயன்படுத்தினால் நிச்சயம் நீங்கள் வாழ்வில் முன்னேறலாம். முதலாவது, இலக்கை நிர்ணயம் செய்வது. நீங்கள் ஏதோ ஒரு துறையில் முன்னேற வேண்டும் என நினைக்கிறீர்களா? அப்போது முதலில் அதற்கான இலக்கை நிர்ணயம் செய்து திட்டமிடுங்கள். அதை அடைவதற்கான வழி, காலம் மற்றும் பொருளாதாரம் உள்ளடக்கிய திட்டமிடலாக அது இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதனை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தினமும் உழைக்க ஆரம்பியுங்கள். காலப்போக்கில் நீங்கள் அடைய வேண்டும் என நினைத்த இலக்கை கண்டிப்பாக அடைவீர்கள். இது பொருளாதாரத்தில் மட்டும் அல்ல, உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் அறிவை உள்ளடக்கியதாக இருக்கும். இரண்டாவது, வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருத்தல். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என நினைக்கும் மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் அறிவு கூர்மைப்படுத்துவதற்காகவே ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அதில் அவர்களுக்கு சலிப்பு வரவே கூடாது. கற்றல் நீங்கள் உங்கள் இலக்கை எளிதில் சென்றடைவதற்கான வழிகாட்டியாக இருக்கும். அது மட்டுமின்றி வரும் சவால்களை எதிர்கொள்ளவும் பொருளாதாரத்தை நேர்த்தியாக கையாளவும் உங்களுக்கு உதவும். மூன்றாவது, தொடர்புகளை விரிவுபடுத்துதல். வலுவான தொடர்புகளை உருவாக்குவதும் அதை தக்க வைத்து கொள்வதும் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்ற மனிதர்களின் ஒரு பொதுவான பண்பாக இருக்கிறது என ஆய்வுகள் கூறுகின்றன. நீங்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் விரிவுபடுத்தி வரும் தொடர்புகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான மனிதர்களை நீங்கள் உங்கள் தொடர்பு வரையறைக்குள் கொண்டு வருவதன் மூலம் அதனால் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அனுபவ ரீதியான வளர்ச்சியை பெறுவீர்கள். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை விரிவுபடுத்த இந்த தொடர்பு விரிவாக்கம் மிகுந்த உதவியாகவும் இருக்கும். நான்காவது, முதலீட்டில் கவனம் மற்றும் புத்திசாலித்தனம்.
தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக வெற்றி பெறும் நபர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள், பன்முகத்தன்மை கொண்ட முதலீடுகளில் ஈடுபடுகின்றனர். பங்குச் சந்தை, ரியல் எஸ்டேட் முதலிய தொழில் முனைவு முயற்சிகள் வரை அனைத்திலும் தங்களை கவனமுடன் ஈடுபடச் செய்யும் அவர்கள், இதன் மூலம் தொழில் ரீதியாக வரும் சவால்கள் மற்றும் சிக்கல்களை எதிர்கொள்ள கற்றுக் கொள்கின்றனர். இதனால் அவர்கள் மற்ற தொழில்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது அபாயகரமான விளைவுகளில் சிக்காமல் தப்பித்துக் கொள்கின்றனர். ஐந்தாவது, ஆரோக்கியம் மற்றும் அமைதியான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை. வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி, வெற்றி பெற்ற அனைவருமே தங்கள் ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதிக்கு முக்கியத்துவம் வழங்குபவர்களாகவே உள்ளனர். தங்கள் தொழில் மற்றும் முன்னேற்றத்திற்கு வழங்கும் முக்கியத்துவத்தையும் அதற்காக ஒதுக்கும் நேரத்தையும் விட தங்கள் ஆரோக்கியத்தையும் மனதையும் வளமாக வைக்கும் செயல்களுக்கே முதல் முன்னுரிமை வழங்குகின்றனர். இதனால் அவர்கள் நீண்ட காலம் உழைக்கவும் நீண்ட காலம் வாழவும் அது வழிவகை செய்கிறது. இதனால் முழுமையான ஆற்றலுடன் பொருளாதாரத்தை பன்மடங்காக உயர்த்த முடிகிறது. ஆறு, தொழில் முனைவோர் மனப்பான்மை. வசதியான பெண்கள் பலர் தொழில் முனைவோர், அதாவது புதிதாக சொந்தமாக அல்லது தனியாக தனித்துவமாக என பன்முகத்தன்மையுடன் தொழில் செய்யும் மனநிலையில் உள்ளனர். ஆண்களும் அதே போல பண்புகளைத்தான் கொண்டுள்ளனர். இதன் மூலம் தொழில் ரீதியாக வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் வெற்றியோ தோல்வியோ ஒரு கை பார்த்து விடுவோம் என்ற மனப்பக்குவம் பெற்றவர்களாக உள்ளனர். ஏழாவது, இரக்கம் மற்றும் உதவும் குணம். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பிறகு அல்லது பொருளாதார ரீதியாக சாதித்த பிறகு மட்டுமல்ல, பொதுவாகவே அவர்கள் இரக்கம் மற்றும் உதவும் முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். சமூகத்தின் மூலம் தாங்கள் சம்பாதிக்கும் செல்வத்தை சிறு பங்கு அதே சமூகத்திற்கு திருப்பிக் கொடுப்பதன் மூலம் அவர்கள் நிறைவான ஒரு மனநிலையை உணர்கிறார்கள். இது சமுதாயத்தில் உதவி தேவைப்படும் மக்களுக்கு நலன் கிடைக்க செய்வது மட்டுமின்றி உதவுவதன் முக்கியத்துவத்தை உலகிற்கு எடுத்து கூறும் வகையிலும் இதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை மேலும் சிறக்கும் வகையிலும் அமையும் என அவர்கள் முழுமையாக நம்புகிறார்கள். ஆதலால் தாங்கள் அனைவரும் இந்த ஏழு வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வில் வெற்றி பெற என் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவை முழுமையாக பார்த்த பிறகு தங்களின் மனம் தெளிவு அடைந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.